சொல்றாங்க. ஆஹ் சஹாபாக்கள் இருக்கிற ஒரு சபையை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திருமிதில ஆஹ் திருமிதியில வந்து இருக்கக்கூடிய ஹதீஸ் சொல்றாங்க. இந்த சிறந்தவங்க யாருன்னு சொல்லும்போது அது ஒரு அது தனி ஹதீஸ். ஆமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உம்மத்துல சில பேர் பின்னாடி வருவாங்க, உங்களை எந்த அளவுக்கு நம்புறேனோ அந்த அளவுக்கு நான் அவங்கள நம்புறேங்கிறேன். இப்ப சஹாபாக்கள் அந்த காலத்துல வாழ்ந்தவங்கள எந்த அளவுக்கு நம்பணுமோ அந்த அளவுக்கு உங்க அவங்கள நான் நம்புறேன், அவங்க அந்த வேலை செய்வாங்க. ஆனா அஜமிகள்ங்கிறாங்க. அதையும் சொல்றேன், பின்னாடி வருவாங்கன்னா அரபுன்னு ஃபிட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அரபு சம்பளம் இல்ல, இப்ப அரபுகளுக்கே முட்டு கொடுக்கணும் அவங்க. அவங்க அது சில பேருக்கு நிர்பந்தம். இந்த ஹதீஸ் பொருந்தாது, அரபுகள் அழிக்கப்பட மாட்டாங்க, அழிக்கப்பட மாட்டாங்க, உனக்கு சேர்த்து விழும். அந்த டைம்ல மவன் நீ அங்க இருக்கணும். இவன் சுழு குழும்போது சேர்த்து விழுவும், ஃபிரௌன் விழுவும் போது ஹாமானு சேர்த்து தானே போனான், அது மாதிரி இவங்களும் சேர்த்து போவோம். அப்போ விஷயம் என்னன்னா, அரபுகள் இருந்து இந்த பணி பறிக்கப்பட்டுரும், முழுக்க முழுக்க அஜபிகள் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா அரபுகள் இருந்து ஒரு கண்ணியம் இருக்குல்ல, அல்லாஹ் கொடுத்த, அதாவது அரபுகள் நம்ம பார்த்தாலும் ரசூல்லாவுடைய பூமி இல்ல. ரசூ